Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து Christmas tree வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வந்து கெனடியன் டயரில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம்ல கிறிஸ்மஸ் அந்த செடிக்கு வைக்கிறது ஆர்னமெண்ட்ஸ்லாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் செடியை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னென்ன ஆர்னமெண்ட்ஸ் வாங்கியிருக்கு, அது என்னென்ன போடுறேன்னு காமிக்கிறேன். ஏற்கனவே என்கிட்ட வந்து நான் வந்து Christmas tree வீட்டில் வச்சுருக்கிறேன், அதுதான் இப்போ பிரிக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஆர்னமெண்ட்ஸும் நான் அப்போ போன வருஷமே கொஞ்சம் வாங்கினேன். சரி, இந்த வருஷம் ஏதாவது புதுசாக போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் கொஞ்சம் தான் வாங்கினேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செடி வந்து ஆர்டிஃபிஷியல் தாங்க, ஒரிஜினல் கிடையாது, சரிங்களா? இதில் இதை பாருங்கள், உங்களுக்கு ஏபிசின்னு போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம மறந்துடுவோம்ல, அதுக்காக ஏன்னா கரெக்டாக அது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணால் தான் வந்து இது கரெக்டாக வரும். இது கெனடியன் டயரில் தான் வாங்கினோம். ஃபிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், 4 ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் பாட்டம். இது இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த இருக்கு பாரு, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இது வந்து ஆர்டிஃபிஷியல் தான். சில பேர் ரியலே வைப்பாங்க. அது ரியல்னால் வந்து கொஞ்சம் பூச்செல்லாம் வரும். அதனால் நான் வந்து பிளாஸ்டிக் தான் வைக்கிறோம். ஏன்னா வந்து பூச்சி ஏற்கனவே ஒரிஜினல் பூ செடி எந்த செடி வச்சாலுமே குட்டி குட்டி அந்த ஒரு மாதிரி கருப்பு கலரில் பூச்சி வரும். இப்போ அந்த செடி வச்சாலும் அந்த அதான் Christmas செடி ஒரிஜினல் வச்சாலும் பூச்சி வரும். ஃபஸ்ட்டு திங் வந்து இடம் வேணும். இன்னும் நல்லா இதை விட பெரிய வீடு இருக்குது பார்த்தீங்களா? நான் வந்து என்னோடய வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள், அந்த ஷோ ஹோம் வீடியோ அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி பெரிய வீடியோ, பெரிய வீடாக இருந்தால் அப்போ வந்து நம்ம ஒரிஜினல் செடி, ஏன்னா ஒரிஜினல் செடி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப அகலமாக இருக்கும். இல்லை நமக்கு ஏற்ற மாதிரி கூட வாங்கிக்கலாம், சின்னது கூட வாங்கிக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் அகலமாக வரும். ஹைட் வேணால் கூட நம்ம கம்மியாக வாங்கிட்டா கூட ஒரு 4 அடி 5 அடி அந்த மாதிரி வாங்கிட்டா கூட அகலம் கொஞ்சம் அதிகமாக வரும். அது வந்து இங்கே நமக்கு பத்தாது. அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் வாங்கியிருக்கிறோம். இப்போது இது வந்து அப்படியே எல்லாம் ஃபுல்லாக கம்பி தாங்க. இந்த கம்பியை அப்படியே ஒன்றொன்னா எடுக்க வேண்டியது தான். இதில் வந்து லைட்லாம் இருக்குங்க. லைட்லாம் ஏற்கனவே இதில் செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதனால் பார்த்து நம்ம பத்திரமா எடுக்கணும். எடுத்து உள்ளே வைக்கும்போது இது பண்ணி வச்சிட்டோம், கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா ஒயர்லாம் கனெக்ட் ஆகிருக்கும். அதை பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒயர் தான். ஸோ நம்ம பொறுமையாக எடுக்கலாம். இந்த ஒயருங்க போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதுவில் போய் மாட்டியிருக்கா, கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதை பார்த்து எடுக்கணும். அப்புறம் ஒயர் ஏதாவது அறந்துருச்சுன்னாலும் அப்புறம் வேஸ்ட்டாக தான் போகும்.
ஓகே, செடியை வந்து இப்போ நம்ம நிற்க வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டாரை சொருவிட்டோம். ஏன்னா இது மேலே ஹைட்டில் இருக்கா, முதல்ல அதை சொருவிட்டோம்னா அப்புறம் ஒன் பை ஒன்னாக கீழே இருக்கிற ஆர்னமெண்ட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மடங்கி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நீட்டி விட்டுக்கலாம். நீட்டி விட்டுட்டு நல்லா ப்ராப்பராக செட் பண்ணிடலாம். செட் பண்ணியாச்சா? இப்போ எல்லாமே நீட்டாக இருக்குதா? இப்போ அது பாருங்க, இவ்வளோ இருக்குது ஆர்னமெண்ட்ஸ். இது போதாது, இன்னும் வேறு ஒரு கவரில் இருக்குது, இது வேறு ஒரு கவரில் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து அன்றைக்கி கெனடியன் டயரில் வாங்கினது. இந்த ஜப்பான் கொக்கு, இந்த ஒரு ஹார்ட்டு, இந்த 4 பல்பு. இங்கே வந்து பேப்பரில் இது மாதிரி செய்வாங்க ஜப்பான் குக்கு. அதே தான், அதை பாருங்க, தெரியுதா? இந்த பேப்பரில் இருக்குது, இது வந்து ஆர்னமெண்ட்ஸில் இருக்குது. அதுதாங்க கிறிஸ்மஸ் ட்ரீ ஃபுல்லாக வந்து செட் பண்ணியாச்சு. மேலே ஸ்டாரு எல்லாமே கீழே அங்கே பாருங்கள். அப்படியே ஒரு சுற்று ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். அவ்வளோதான், நல்லா இருக்குங்களா? இது நான் வந்து வேறு வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் இதுவே வந்து ஃபுல்லாக இருக்குது, போதும். ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் வந்து டிசம்பர் கரெக்டாக 1ஆம் தேதி எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். இந்த வாட்டி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் இப்போதைக்கு இது போதும். அப்புறம் நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். அங்கே உள்ளே பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து வெளியில் மான் வந்து பனியில் செட் பண்ணி வச்சுருக்க ஸ்னோவில். அப்படியே இங்கே இந்த கேண்டி can இதெல்லாம் சொருவி வச்சுருக்கிறேன். தாத்தா இங்கேயே வச்சுட்டு சீரியல் லைட்டு செட் பண்ணியிருக்கிறோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது கொஞ்சம் செட் பண்ணி வச்சுருக்குறோம். தாத்தாவை தூரத்தில் இருந்து காமிக்கிறேன். ஓகே, வீடியோ பாருங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you so much. Bye.